அடங்காத வீர சித்தம் கொண்ட செவ்வாயை அதிபதியாக கொண்ட மேஷராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம் இந்த மேஷராசி அன்பு சொந்தங்கள் இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரிங்க நல்ல உடல் ஆரோக்கியம் தெரியும் நீண்ட ஆயுள் நிலைத்த செல்வம் செல்வாக்கு பேரும் புகழோட நீடூடி வாழணுங்க சகல சௌபாகியங்களும் உங்க வீட்டுல நிறையட்டும்னு சொல்லி இந்த தீப திருநாள்ல இருந்து உங்க வாழ்க்கை ஒளிமயமா மாறட்டுங்க வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டு இப்ப பதிவுக்குள்ள போகலாம் இது வந்து ஒரு சாதாரண வீடியோ உங்களுக்கு இருக்க போகிறதுல இந்த வீடியோ பதிவு நீங்க பார்க்கறதுக்கு உங்களுக்கு விதி இருந்தால் மட்டும்தான் பார்க்க முடியும் ஓகேங்களா அதாவது இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நேரடியாக உங்களுக்கு இதயத்துக்கு போக போகுது இது ஒரு விதி உங்களுடைய விதி என்னங்கிறது சொல்லக்கூடிய தருணம்னு வச்சுக்கோங்க கடந்த காலம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு மன உளைச்சல் மனம் உடைஞ்சு போயிருந்தீங்க ஆனா கஷ்ட நஷ்டம் வந்தாலும் சரி சிக்கல்கள் இருந்தாலும் சரி தீரா துன்பங்கள் நம்ம துறத்துச்சு ஆனால் நம்மளை வந்து யாராலையும் அழிக்க முடியல எந்த ஒரு கஷ்டமும் நம்மள வந்து வீழ்த்த முடியல ஆனால் போராட்டம் தானே இல்ல இல்லாம இருக்க மாட்டேன் அது காரணம் என்ன உங்களால வந்துட்டு இதுவும் சமாளிக்க முடியுது அப்படின்னா உங்களுடைய ஜாதக அதிபதியான செவ்வா அடங்காத வீரசித்தம் இருக்கிறதுனால இப்ப கடந்த ஒன்றரை வருஷமா எப்படி இருந்துச்சு உங்க வாழ்க்கை மனசுல வந்து நீங்காத பாரம் நிறைய துரோகம் பண சிக்கல் நம்புனவங்களே உங்களை வந்து கெடுத்திருப்பாங்க துரோகம் பண்ணியிருப்பாங்க முதுகுல குத்திருப்பாங்க தாங்க முடியாத தனிமை இதெல்லாம் மரணத்துக்கு கூட மேலான வேதனையை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க நான் இப்ப அந்த மாதிரி சிக்கல்கள் இருந்து கஷ்டங்கள்ல இருந்து மரணத்துக்கும் ஒப்பான துன்பங்கள்ல இருந்து வெளிவர போறீங்கன்னு சொல்றேன் இந்த பதிவு ரொம்ப சிறப்புன்னு ஏன் சொல்லுவேன் நான் மேஷராசிகளுக்கு உங்களுடைய விதி வந்து உங்களை கெடுக்கணும் உங்களை வந்து நாசம் பண்ணணும்னு நினைச்சிருந்தா அந்த பதிவு படாதுங்க இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து இந்த நாள் எப்படிப்பட்ட நாள் தெரியுமா உடைய அதிர்ஷ்டத்துடைய கதவை தட்ட ஆரம்பிக்கும் நாள்னு அர்த்தம் ஏன்னா இன்னைக்கு நம்ம பேச போறது அதிசார குரு பேச்சு இந்த பேச்சுங்கிறதுக்கு உங்க வாழ்க்கையை காப்பாத்த தெய்வம் அனுப்பிய வாய்ப்பு புரியுதுங்களா இப்ப வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி இருந்த உடைய கண்ணீருக்கு காரணமா இருந்த நாட்கள் போல இருக்காது உடைய கண்களில் இருந்த நீரை நிறுத்தி உங்க மார்பில் இருந்த அழுத்தத்தை உடைத்து என்னாலே வாழ முடியும் நானும் எப்ப அப்படின்னு சொல்ல வைக்க போகுது இதோட இதில் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எப்படின்னா குடும்பத்துல சண்டை சச்சரவு பணம் இழந்திருப்பீங்க பணம் கையை விட்டு போயிருக்கும் உடல் சோர்வு இன்மை உறவுகளில் துரோகம் வேலை வந்துட்டு நிரந்தரம் இல்லாத வேலை மேல் அதிக அளவில் துன்பம் வெளியே சிரிச்சாலே உள்ளக்குள்ள அழுது கொண்ட நாட்கள் தான் ஏன் எல்லா கஷ்டமும் நமக்கே வருது ஏன் நமக்கு இந்த வேதனை இப்படி பாடா பட்டிருப்பீங்க இப்போ நான் வேணும் எழுதி கொடுக்குறேன் நூறு மேஷராசியால தொண்ணூறு பேர் இது போன்ற தான் நீங்க வாழ்ந்திருப்பீங்க இல்லையா இப்போ குரு யாரு குரு தத்துவம் உங்களுக்கு எப்படிப்பட்ட வாய்ப்புகளை கொடுக்க போகுது குரு அப்படின்னாவே ஜோதிட ரீதியா ஞானம் அதிர்ஷ்டம் தெய்வ அருள் பணம் விரிவாக்கம் குரு பார்க்கக்கூடிய வீடுகள்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது இந்த இடங்களுக்கு எல்லாம் பார்வை இருந்தா உங்களுக்கு அதிர்ஷ்டம் இப்போ குரு உங்களுக்கு உங்க வாழ்க்கையில இருண்டு போன பக்கங்களுக்கு வெளிச்சம் தரப்போற ஓகேவா ஃபஸ்ட் இந்த அதிசாரம்னா என்ன ஏன் இந்த காலத்துல ராசிகளுக்கு வரலாற்றிலே மாற்றம் வரப்போகுது எதெல்லாம் முடங்கி இருந்துச்சோ அதெல்லாம் பாக்கியமா திறக்கப் போகுது இங்க காத்திருந்த நேரம் இப்போ உங்களுக்கு வரப்போகுது நல்ல நேரம்னு சொல்லலாம் ஸோ ராசி பொறுத்திருக்கும் பத்து பெரிய அதிர்ஷ்டங்கள் வரப்போகுது உதாரணத்துக்கு சொன்னாக்கா பண வரவு வேலையில உயர்வு திருமண யோகம் குழந்தை பாக்கி உறவுகளில் நல்ல சுமூகமான நிலை பிரிந்திருந்த உறவுகள் திரும்ப ஒன்று சேருவது எதிர்கள்லாம் தன்னால விலகி போகிறது மன அமைதி உடைய உடல் ஆரோக்கியம் உங்களுக்கான சக்தி நல்ல கூட்டமைப்பு வெளிநாட்டு வாய்ப்பு இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது இதுலமே மீஷராசி ஆண்கள் பெண்கள் தொழில் செய்ய அரசாங்க வேலையோ தனியார் வேலையோ மாணவர்களோ வெளிநாட்டு முயற்சியோ விவசாயிகளோ கூலி வேலை செய்யங்களோ இல்ல அரசியல் இருங்க இல்ல வியாபாரம் பாருங்க டாக்டரா இருங்க லாயரா இருங்க கலைத்துறையில இருங்க ஒவ்வொருத்தருக்குமே இந்த விளக்கங்கள் இருக்கு அதே போல குருவுக்கான மந்திரம் என்ன குரு வழிபாடு என்ன குருவுக்கு எப்படி தீபம் ஏத்தணும் எந்த நாள் குருவுக்கு உகந்தது வீட்டுல நீ என்ன செய்யணும் எல்லாத்தையுமே தெளிவா பார்க்கலாம் இப்போ உங்களுக்கான காலம் துவங்கியாயிடுச்சு இந்த முறை நீங்க கீழே விழ முடியாது நீங்க உயரத்துக்கு போக போறீங்க விதி உங்களை சோதிச்சது இப்ப ஆசீர்வதிக்க போகுது அதாவது இந்த அதிசார குரு பேச்சுங்கிறது மேஷர் ராசிக்கா அழகு உங்களுடைய கதையை நீங்களே எழுத போறீங்க நான் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதாவது பிரம்ம உங்க கையில கொடுத்து உங்க தலையத்தை எழுதுன்னு சொன்னா எப்படி எழுதுவீங்க அது போல உங்க வாழ்க்கை நிலை சிறப்பா போகுது சொல்லப்போனா உங்க வாழ்க்கை முழுவதுமே தலைகீழாக திரும்பக்கூடிய ஒரு அரிய கால மாற்றம் ஒரு மனுஷனுடைய அதிர்ஷ்டத்தை திறக்கிறதுக்கு மூணு சக்திகள் வேணும் இதுதான் குரு அனுகூல பிரார்த்தனை அமைஞ்சிட்டா அழிந்த விதி கூட ஒளிரும் இது வந்து முனிவர்கள் சொன்னது அப்படியான ஒரு நேரம் தான் வாழ்க்கையில நடக்க போகுது அதுதான் அதிசார குரு பேச்சு ஓகேங்களா அதாவது ஒரு அபூர்வ அமைப்பு குரு பகவான் யாருங்க கிரகமா அவரை சொல்ல முடியுமா நவகிரகங்களைய முழுமையான சுபத்துவம் கொண்டவர் இப்போ நவகரங்களுக்காக நீங்க மார்க் போடுறீங்க அப்படின்னா அதிகபட்ச மார்க் வாங்கக்கூடிய இவராதான் இருப்பார் நல்லது பண்றதுல இவர் யாரு ஞானத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பதுக்கு மட்டுமே வந்த தெய்வீக கருணை அதனாலதான் குரு வந்து திருமகளின் கணவன் அப்படின்னு சொல்றாங்க எப்படி திருமகள் வந்து செல்வம் அது போல குரு அதிர்ஷ்டம் உயர்வு மரியாதை வாய்ப்பு இதுக்கெல்லாம் காரணகட்டம் ஆனா இப்போ மேசராசில கூட எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்றேன் குரு இப்போ சாதாரண பாதையில இல்ல அதிசார பாதையில பயணம் பண்ண போறாரு அதிசாரம்ங்கிறதே ஒரு ரகசியம்தான் கடந்த கால தடையை உடைத்து திடீர் வாய்ப்புகளை நம்ம கையில கொண்டு வந்து செய்யக்கூடிய சக்தி தான் சோ ராசி அன்பு சொன்னாலே நீங்க கடந்த சில வருடங்களா இயங்கி கிடந்த எல்லா அதிர்ஷ்டமும் இப்போ வரப்போகுது நான் எப்படா நிம்மதியாக இருப்பேன்னு கஷ்டப்பட்டீங்க இல்லையா என் வாழ்க்கை எப்போ சிறப்பாக மாறுன்னு தெரியலன்னு வருத்தப்பட்டீங்க இல்லையா எல்லாமே இப்போ உங்களுக்கு முன்னாடி நிக்க போகுது ஓகேவா உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கண்ணீர் துளிகள் எல்லாமே இப்போ சந்தோஷமான கண்ணீர் துளிகளாக மாறப்போகுது போகுது ஆனால் இப்போ கேளுங்க அந்த கண்ணீரை துடைக்க நேரம் வந்துடுச்சு அந்த அதிர்ஷ்ட கதவை திறக்க குரு வராரு அந்த அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கையிலையுமே தொடரப்போகுது இந்த அதிசார குரு காலத்துல யாராவது வந்து வாய்ப்பு தர மாட்டாங்களா அப்படின்னு நீங்க இயங்கின காலம் போய் வாய்ப்பு நேரம் உங்க வாழ்க்கைக்குள்ள நடந்து வரும் கடந்த காலத்தில் ஒரு தடைகள் எல்லாமே இப்போ தன்னால திறக்கும் எல்லாமே இப்போ மீண்டும் வந்து சேருங்க இழந்த மரியாதை பேரு புகழு செல்வம் எல்லாமே இரட்டை மரியாதையா திரும்பும் ஓகேவா ஒரு உண்மையை சொல்லட்டுங்களா மேஷராசி வந்துங்களே கடந்த ரெண்டரை வருஷம்னா சாதாரண காலம் இல்லை யாராலுமே புரியாத அளவுக்கு ஒரு மனப்போராட்டம் உங்களுக்கு இருந்துச்சு வெளியே உலகத்துக்கு சிரிப்பு ஆனா உள்ளுக்குள்ள அமைதி இல்லாம சிதறி போன மனசு இருந்துச்சு உடைஞ்சிருச்சு நீங்க அனுபவிச்சது தடைகள் தாமதங்கள் தோல்வி துரோகம் தனிமை நம்பிக்கை உடையிறது சோர்வு இதுக்கெல்லாம் காரணம் என்ன சனியின் புலன் ராகுவின் குழப்பம் குருவின் பலன் இல்லாமல் போன அமைப்பு மேஷராசிகள் பல முறை தலையே சுவர்ல முட்டிக்கிற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன் நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு நெஞ்சுக்குள்ள அழுதுகிட்டே இருந்தக்கூடிய காலம் தான் அதிகம் இந்த ரெண்டரை வருஷம் மேஷ ராசி அனுபவிச்சது பெரிய பெரிய தாக்கங்கள் நடக்க போகுதுன்னு தோணக்கூடிய வாய்ப்புகள் கடைசி நேரத்தில் கைவிட்டு போயிருக்கும் நம்மளுங்க துரோகம் செஞ்சிருப்பாங்க இரவுல தூக்கம் கேட்டு மன அழுத்தம் அதிகம் சில கடன் சுமையால பாரத அனுபவிச்சிருப்பீங்க உறவுகளில் புரியாமை தனிமை தனிமையுடைய வழிகள்லாம் ரொம்ப அதிகம் விளையாட்டு வேலையில பதவியில எல்லாமே தாமதம் உழைப்பு இரட்டிப்பு பலன் பாதி கூட இல்லை சிலருக்கு வீட்லயே மரியாதை இல்லை கடைசி நேரத்தில் சூசைட் பண்ணலாம் கூட யோசிச்சிருப்பீங்க அதுதான் மேஷம் இது நாள் வரைக்கும் அனுபவிச்சுது சொல்லப்போனா உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தவங்க ஏன்னா அவன் எவ்வளோ அடிச்சாலும் எழுறானேன்னு கூட யோசிச்சிருப்பாங்க ஏன்னா அடி வாங்கினாலும் எழக்கூடிய ராசி தான் மேஷ ராசி உள்ளுக்குள்ள நெருப்பியும் யாரையும் பக்காத அளவுக்கு மனவழியும் உள்ளுக்குள்ள இருந்துச்சு ஓகேவா இப்போ மேஷ ராசினுடைய தலைமை தன்மை போகுது அந்த பிரளயத்தை உருவாக்கின காரண கிரகங்கள் எல்லாமே பின்வாங்கிருச்சு நான் சொன்ன கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சில கிரகங்கள் காரணமா இருந்தாங்க அந்த சுழல் காற்று முடிஞ்சிச்சு சூறாவளி முடிஞ்சு போச்சு அதனால இந்த அதிசார குரு வர்றது சேதம் அடைந்த உங்க வாழ்க்கையை சீரமைக்க போகுது குரு அதிசாரம் தடைகளை உடைக்கூடிய காலம் சனி பார்வை குறையுது மன அழுத்தம் இதனால குறையுது ராகுடைய தாக்கம் சுருங்குது குழப்பம் ஆகுலுது கால சர்ப விளைவு உடைப்பு தடை தாண்டி வாய்ப்பு இந்த காம்பினேஷன் விதி போன மீண்டும் தொடங்கும் சின்ன சின்ன வாய்ப்புகள் கூட பெரிய வாய்ப்பாக மாறும் மன அழுத்தம் வரப்போகுது உங்களுக்கு தவிர்க்கப்பட்ட மரியாதைகள் எல்லாமே இப்ப இரட்டை மரியாதை உங்களுக்கு வந்து சேரும் மன அமைதி கிடைக்கும் ஒளியில வந்து தீபம் ஏற்றின மாதிரி ஒரு வெளிச்சம் வரும் நம்பிக்கை இருக்குது நல்ல வளர்ச்சியை பார்க்க போறீங்க சில கண்ணீர்கள் கடவுள் கிட்ட அட்வான்ஸ் கொடுக்கப்பட்டது அதாவது நீங்க காத்துட்டு இருந்த பெரிய வரங்கள் அதிர்ஷ்ட கதவுகள் இப்ப தெற்க போகுது அதிர்ஷ்ட அவசியம் சொல்றீங்க எதுல வரும் நான் இந்த வேலை செய்யறேன் கொஞ்சம் தெளிவா சொல்லு அப்படின்னா தொழில் ரீதியா பண ரீதியா வெளிநாட்டு ரீதியா பதவி ரீதியா பெயர் ரீதியா புகழ் ரீதியோ வாழ்க்கையில திருப்பம் வரப்போகுதுங்க அதாவது முழுக்க முழுக்க இந்த அதிசார குரு ஒரு ராசிக்கு என்ன பண்ண போறா தெரியுமா இல்லாத வாழ்க்கைக்கு ஒளியேற்றி தடைப்பட்ட பாதைக்கு துடிப்பு கொடுத்து நின்று போன அதிர்ஷ்டத்துக்கு உயிர் அதாவது உடைய வாழ்க்கையில குறிப்பா வந்து உடைத்து முன்னேற்றம் கடந்த என்ன முயற்சி பண்ணாலும் பழிச்சிருக்காது இப்போ வேலை இல்லாதவனுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு பிளஸ் சம்பள உயர்வு ரெண்டுமே கிடைக்கும் அலுவலக மரியாதை உயரும் மேல் அதிக பார்வை உங்க மேல மகிழ்ச்சி கொண்டு வரும் நீங்க ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க அந்த வேலை வந்து நின்று போயிருக்கும் திரும்ப அந்த வேலையை தொடங்கி முடிக்க போறீங்க ஓய்வில்லாமல் இருந்திருப்பீங்க இப்ப மன நிம்மதி கிடைக்க போகுது உங்க உழைப்புக்கு இப்ப முழு பலன் முதல் பலன் கிடைக்க போகுது அதே போல் வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் சரி வியாபாரம் செய்கிறவங்க கவனமா கேளுங்க அந்த குரு அதிசாரம் நஷ்டத்தை குறைத்து லாபத்தை அதிகரிக்கக்கூடிய காலம் புதிய ஒப்பந்தம் புதிய வாடிக்கைகள் இழந்த பணம் திரும்ப வரக்கூடிய வாய்ப்பு மூடப்பட்ட வணிகம் மீண்டுமே தொடங்கும் புதிய ஐடியா பணவரவாக மாறும் பெரியவடைய ஆதரவு கிடைக்கும் சின்ன மேஷம் பெரிய மேஷமாக போறீங்க அதாவது தொழில் வியாபாரம் பார்க்குறீங்கன்னா கூட பெரிய மாற போறீங்க வெளிநாட்டு வாய்ப்புகள் விசா பண்ணுறது ஆன் சைட்டு ஃபாரின் கிளைன்ட்டு அது போல வந்துட்டு வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகுறது இல்லை படிப்புக்காக வெளிநாட்டுக்கு போறது அதாவது உங்களுடைய வெளிநாட்டுக்கானது அதை வந்து இப்ப குரு பகவான் நிறைவேற்றி கொடுக்கறாரு உடைய முயற்சிகளுக்கு கை கொடுக்குறாரு அது போல் பணவரவு செல்வ அதிர்ஷ்டம் தடையாக இருந்த பணம் இப்ப வரும் அவசர செலவு குறையும் கடன் சுமை எதுவாக குறையும் சேமிக்கூடிய மனநிலை வரும் மரியாதை பிளஸ் பொருளாதார உயர்வு பண உயர்த்தி வைக்குது பணம் கைக்கு வரும்போது மனசு வலிக்காது வாழ்க்கையில அமைதி வரும் அடுத்த குடும்ப வாழ்க்கை மற்றும் உறவுகள் குடும்பத்துல இருந்த மனப்போக்கு பிரச்சனை எல்லாமே குறையுது மீண்டும் சந்தோஷம் உருவாகுது தம்பதில் மன அமைதி அதிகமாகுது பிரிந்திருந்தவங்க மீண்டும் ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு அதிகம் அதே போல அன்பு காதல் திருமணம் காதல் உறவு எல்லாமே சக்சஸ் ஆக போகுது திருமணம் நின்று போனவங்களுக்கு இப்ப திருமண யோகம் இருக்கு பிள்ளை பாக்கியத்துக்காக இயங்கியவர்களுக்கு இப்ப நல்ல செய்திகள் வந்து சேரும் ஸ்ட்ரெஸ் குறையும் உடைய தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுது நீங்க தீர்க்கமான முடிவு எடுப்பீங்க பளிச்சுன்னு இருப்பீங்க உங்களுடைய மனசுல இருந்த பயம் விலகுது மனசுல இருந்த குழப்பங்கள் ஒழியுது நம்பிக்கை திரும்ப போகுது அதிர்ஷ்டம் நம்ம கையை பிடிச்சுக்கிட்டு நடக்க போகுது வாழ்க்கையில திருப்பங்கிறது இந்த அதிசார குரு வந்து மேஷத்துக்கு தரக்கூடிய மிகப்பெரிய பலன் என்ன தெரியுமா தடையை உடைத்து முன்னேற்றம் திடீர்னு உயர்வு கடந்த வருடம் உங்களை சோதிச்சது இந்த வருடம் உங்களை உயர்த்த போகுது உங்களுக்கான பவர்ஃபுல்லான பாதை வந்து திறந்தாச்சு அடுத்து நடக்கிறது எல்லாமே உயர்வாதான் இருக்கும் இதோட இந்த அதிசார குரு ராசிகளுக்கு பொதுவா நல்லது ஆனா வாழ்க்கைங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனி திசையை கொடுக்கும் குரு பலன் அப்படிங்கிறது துறைவாரியா எப்படி வெளிப்படும்னாக்க ராசி ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க வேலையில நிலைத்த தன்மை திடீர் வருமான உயர்வு அதே போல தலைமை பண்பு வெளிப்படும் வீட்டுல உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகும் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே உங்களை பேஸ் பண்ணி தான் வாழ்வாங்க நல்லது கட்டது எல்லாமே உங்களுடைய தலைமையில தான் முடிவாகும் ராசி பெண்கள் அமைதி கிடைக்கும் சப்போர்ட் அதிகமாகுது வீட்டு செலவு வந்து நீங்க சமாளிக்கூடிய அமைப்புல வருது புதிய பொறுப்புல வருது மரியாதையோட வளம் வர போறீங்க வேலையை வந்துட்டு அழகா மேம்படுத்திக்க போறீங்க தொழில் பண்ணீங்க அப்படின்னாக்கா நல்ல லாபம் பார்ப்பீங்க சும்மா இல்லை ராசி பெண்கள்லாம் முடிவு பண்ணா அது வெற்றி தான் இனி அதே போல ராசி மாணவர்கள் ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் படிக்கூடிய மாணவர்கள் யாராக வேணா போட்டித் தேர்வுகளும் சேர்த்து சொல்றேன் படிப்பு திறன் சிறப்பா இருக்கு எக்ஸாம்ஸில் நல்ல ஸ்கோர் பண்ணுவீங்க உயர் படிப்புக்காக வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு நீங்க விரும்பிய படிப்பு விரும்பிய கல்லூரிகளில் இடம் கிடைக்கும் உழைப்புக்கு உண்டான பலன் பெறக்கூடிய நேரம் இது அதே போல வேலை பார்க்குறீங்க தனியார் துறையாக இருந்தா மேல் அதிகாரிங்கிட்ட பாராட்டு புதுசாக வந்து ப்ராஜெக்ட் பண்றது பொறுப்பு அதே போல வெளிநாட்டு யோகம் எல்லாமே சிறப்பா இருக்கு அரசு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னாக்கா பதவி வரவு சாத்தியம் எதிர்ப்புகள் குறையுது மக்களுடைய ஆதரவு மேம்படுது ரொம்ப நாளா நீ எதிர்பார்த்த ஒரு கவர்மெண்ட் ஃபைல் அப்ரூவல் இப்ப கைக்கு வரும் அதே போல வியாபாரம் நிறுத்தி வைத்த பண வரவு இப்ப வரும் டெய்லி வந்துட்டு வியாபாரம் உயரும் சொல்லப்போனால் பிஸ்னஸில் காம்படிஷன் குறையும் அதே போல் கூட்டாளிங்க கிட்ட உங்களுக்கு இருந்து வந்தால் மனக்கசப்பு தீர்வாகுது லாஸில் இருந்தால் உங்களுடைய வியாபாரம் தொழில்லாம் இப்போ அதிக லாபத்தை கொண்டு வருது இதுக்கு வந்து பின்புலமா உங்களுக்கு குரு பகவான் வராரு அதே போல மேஷராசி விவசாயிகள் பயிர் நல்ல விளைச்சல கொடுக்கும் நிலத்துல நல்ல முதலீடு எடுப்பீங்க அதே போல் உங்களுடைய விவசாய பணிகளுக்கு லோன் கிடைக்கும் அரசு உதவி கிடைக்கும் இதில் கூலி வேலை செய்கிறவங்களுக்கு நிச்சயமான சம்பளம் உடல் உழைப்புக்கு சரியான பலன் வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் இன்றைய உழைப்புக்கு நாளைய நிம்மதி இது வந்து உங்களுக்கு பொருத்தமாகும் போல் வெளிநாடு வெளிநாட்டில் வந்து படிப்புக்காகவோ தொழிலுக்காகவோ இல்லை மற்ற பணம் சார்ந்த விஷயங்களுக்கு நல்ல அனுகூலம் இருக்குது வெளிநாட்டு வாய்ப்பு சிறப்பாக இருக்குது போல் வழக்கறிஞராக இருக்கீங்க ரொம்ப நாளாக இழுபரில் இந்த கேஸ்லாம் வெற்றி கொண்டாடுவீங்க பெரிய பெரிய கேஸ்லாம் வந்துட்டு ஈஸியாக முடிச்சிடுவீங்க அது டாக்டர்ஸ் மற்றும் மருத்துவத்துறை இருக்கவங்களுக்கு நிறைய பேஷண்ட்ஸ்க்கு வருவாங்க நல்ல மரியாதை கிடைக்கும் நிறைய விஷயங்கள வந்துட்டு ரிசர்ச் பண்ணி கற்றுக்க போகிறீங்க நல்ல வளர்ச்சி பார்க்கக்கூடிய காலகட்டம் இதுவே ஐடியில் இருக்கீங்க சாஃப்ட்வேர் செக்டர் அப்படின்னாக்கா புதிய புதிய ப்ராஜெக்ட் கிடைக்கும் டீம் லீட் ஆகிறதுக்கு நிறைய விதங்களில் சாதகம் அதே போல் போலீஸ் பாதுகாப்பு துறைனாக்கா பதவி மரியாதை பொதுமக்கள் ஆதரவு உங்களுக்குன்னு ஒரு இமேஜ் பெருசாக வரும் அது மதிப்பு மரியாதை கூடும் அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மக்கள்கிட்ட ஆதரவு கூட்டணி சொந்த கட்சியில் சப்போர்ட் லீடர்ஷிப்ல வந்து தலைமை பண்புல உங்களுக்கு நல்ல பொறுப்பு கொடுப்பாங்க அதே போல நீங்க எந்த துறைகள் இருந்தாலும் சரி இதில் நான் சொல்லாத ஆட்களுக்கும் சேர்த்து சொல்றேன் மேஷ ராசி மேஷ லக்னம் மேஷ ராசி கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் பொருத்தமாகும் நீங்க வந்து வாழ்வாதாரத்துக்கு தகுந்தது போல முன்னேற்றத்தை பார்க்கலாம் உழைப்புக்கு உண்டான பலன் முயற்சிக்கு உண்டான முன்னேற்றம் இந்த அதிசார குரு கொடுக்குறாரு அதே மேஷ ராசி குறிப்பா பண வரவு எப்படி கையாளணும் கடந்த சில வருடங்கள்ல தடைப்பட்ட பணம் இப்ப திரும்ப வரும் தொழிலுக்காக வேலைக்காக வியாபாரத்துக்காக நீங்க வந்து பணத்தை வந்து பயன்படுத்தலாம் அதுல முன்னேற்றம் வரும் அதுல எதிர்பார்க்காத பணம் வரும் பதிவு உயர்வு சம்பள உயர்வு பண விஷயம் பல விதங்கள்ல வரும் உங்களுடைய உழைப்புக்கு இந்த நேரம் காலம் உங்களுடைய ஆசிர்வாதத்தால பல மடங்கு பணத்தை கொண்டு வந்து சேர்க்கும் இதுவும் கையில் இருக்கக்கூடிய பணத்தை நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நிலம் வாங்குறது வீடு கட்டுறது இது போன்ற விஷயங்களை முதலீடு பண்ணலாம் பாதுகாப்பான முதலின்னு கேட்டாங்க கோல்டு சில்வர் இதெல்லாம் வாங்கி வைக்கலாம் அதே போல் மியூச்சுவல் ஃபண்டு எஃப்டி எஸ்ஐபி இதெல்லாம் வந்து குறஞ்சது ஆறுலேருந்து இருந்து பன்னெண்டு மாதங்கள் நீ பண்ணலாம் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு மேசராசிக்கு ஒத்து வராதுங்க குறுகிய காலத்தில் நிறைவான லாபம் பார்க்கக்கூடிய விஷயங்களை பார்த்து பண்ணுங்க குறிப்பாக திட்டமிடல் ரொம்ப முக்கியம் நிலையான பணத்துக்கு வந்து பாதுகாப்பு இருக்காங்கிறத பார்த்து பண்ணுங்க அதே போல் செலவு சேமிப்பு தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்கோங்க முடிஞ்சளவுக்கு சேமிக்கிறது பாருங்கள் குடும்ப செலவுக்கு எஜுகேஷனுக்கு ஹெல்த்துக்குன்னு முக்கியத்துவம் கொடுங்க இருந்தாலும் அதை பிளான் பண்ணி பண்ணணும் ஸோ மேஷராசியை பொறுத்தருக்கோம் பணம் வந்துச்சா உடனே அது வந்து ஏதாவது முக்கியமான முதல்களை போட்டு வைங்க ஏன்னா உங்கள் கையில் பணம் இருந்தால் அது வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது சுற்றி இருக்கிறவங்க தான் உங்களுக்காகலாம் நீங்கள் பண்ண மாட்டீங்க ஸோ இப்படிப்பட்ட இந்த குருடைய அதிசார அதிர்ஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கான வழிபாடு சொல்கிறேன் இது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கும் வாழ்க்கை உயர்வுக்கும் ஒரு முக்கியமான வழி பரிகாரம் மற்றும் தெய்வ வழிபாடு முதல்ல கோவில் வழிபாடு சிவபெருமான் கோயிலில் பிரதோஷம் மற்றும் வாரம் ஒரு முறை போயிட்டு வாங்க வீட்டில் லிங்கம் இருந்தால் தினமும் காலையில் நீர் ஊற்றி நெய்விளக்கு ஏற்றுங்க குரு பகவானுடைய படம் இருந்தால் அது வந்து வழிபாடு பண்ணுங்க அதே போல் தினசரி காலையில் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணுங்க மனசில் வந்து நான் வளருவேன் தடைகள் நீங்கும் நான் நல்லா இருப்பேன் அப்படின்ற நம்பிக்கை இருக்கணும் அதே போல அணுதினமும் சிவபருடைய மந்திரத்தை உச்சரிக்கணும் நூத்தி எட்டு முறை ஓம் நம சிவாய அதே போல குருவின் மந்திரம் ஓம் குரு போற்றி போற்றி இருபத்தி ஓரு முறை உங்களால் முடிஞ்சா கோயில போய் தீபம் ஏற்றுங்க அடிக்கடி வந்து கோயில் குழந்தை போயிட்டு வாங்க குடும்பத்திரிய நலன் வனவரவு மனாமிதி இது எல்லாத்துக்குமே வந்து இந்த பரிகாரம் வழிகாட்டும் அதே போல தினசரி சுவாமி லிங்கத்திற்கு தூய நீர் ஊற்றுறது நெய்விலுக்கு ஏத்துறது மாதந்தொரு பிரதோஷம் நவராத்திரி காலங்களில் சிறப்பு வழிபாடு பண்றது அதே போல ஆஹ் சிவபெருமானுக்கு வில்வெளிகளால் அர்ச்சனை பண்றது இது எல்லாமே குடும்ப உறவுக்கும் திருமணத்துக்கும் பண உண்டான பிரார்த்தனைகள் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தோம்னா பூஜை செய்கிறப்போ கடவுள் கிட்ட கூட வேண்டுங்க இது வேணும் அது வேணும்னு வேண்டத விட்டுட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் நீ சிறப்பாக பண்ணி கொடுப்ப எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லுங்க அழுகக்கூடாது கோயிலையும் வீட்லேயோ மாலை நேரத்தில் தீபம் வெற்றி வழிபாடு செய்யணும் பூஜை செய்யறப்போ உணர்ச்சி வசப்படாமல் மனசில் கோபத்தை வச்சிக்காம அமைதியா வேண்டு ஓகேங்களா குறிப்பா வந்து இந்த வழிபாடுங்கிறது உங்களுக்கு வருமானத்தை மேம்பாடும் இந்த முதல்களை வெற்றியும் குடும்பத்துடைய நலனுக்கும் உறவுகளில் மேன்மையும் ஏற்படுத்தும் ஸோ மேஷ ராசிக்கார்கள் இந்த பரிகாரம் மற்றும் கோயில் வழிபாடு உ வாழ்க்கையை உயர்வு கொண்டு போகும் குரு ஆசிர்வாதம் உங்களோட முயற்சியோட சேர்றப்போ கடந்த கால தடைகள் மறைந்து புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் சரிங்களா சொல்ல போனா கடந்த கால கஷ்டங்கள்லாம் மறைய போகுது கடந்த ரெண்டரை வருஷமா நீங்க அனுபவித்த சோதனை மன அழுத்தம் தடைகள் எல்லாமே இப்ப விலகுது குரு சூரியன் குரு கேந்திர யோகம் மூலம் உங்க வாழ்க்கையில ஒரு டேர்னிங் பாயிண்ட் தான் இது கண்ணீர் விட்ட காலம் எல்லாம் இப்ப நம்பிக்கையோட மாறுது உங்களுடைய முயற்சி பிளஸ் குருனுடைய ஆசிர்வாதம் உங்க வாழ்க்கையே ஒளிர வைக்க போகுது நீங்க பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே உங்களுக்கு அமைதி கொடுக்கும் உயர்வு கொடுக்கும் கடந்த கால துன்பங்கள் விலகுவதால உயர்வை நீங்க பார்க்கறதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க வாழ்க்கையில எந்த துறைகளில் இருந்தாலும் சரி யாராக நீங்க இருந்தாலும் சரி ஆண்களா இருங்க பெண்களா இருங்க படிக்கூடிய தொழில் பண்ணுங்க வியாபாரம் பண்ணுங்க அரசாங்க வேலையோ தனியார் வேலையோ எல்லாட்டுல வேலை பார்க்கறீங்க இல்ல விவசாயம் இருக்கியோ இல்ல கூலி வேலை செய்யும் எல்லாருக்குமே உங்களுக்கு வாய்ப்புகள் திறக்குது நம்மளே சொன்னா உடைய வாழ்வதார் போல நம்பிக்கை வைங்க மன அமைதி வேணும் செயல் பிளஸ் முயற்சி இது ரெண்டு மட்டும் பண்ணினா குருடைய ஆசீர்வாதம் சேர்றப்போ அது அதிர்ஷ்டமாக உங்கள் கையை பிடிச்சிக்கும் ஓகேவா பணம் ரீதியோ உறவுகள் ரீதியோ கல்வி ரீதியோ உடல்நல ரீதியோ குடும்ப அமைதி ரீதியா திரும்ப திரும்ப சொல்றது இதுதான் நல்லா இருக்க போறீங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க வீட்டில் காலை மாலையில தீபம் ஏற்றுங்க சிவபெருடைய படமும் லிங்கம் இருந்துச்சுன்னா அனுதினமும் அது பூஜை பண்ண மறக்காதீங்க வீட்டையும் சரி பூஜை சரி சுத்தமா வச்சுக்கோங்க ஸோ ஒட்டு மொத்தமாக குரு பகவான் இந்த அதிசார பேச்சு காலத்துல மேஷராசுடைய கையை வந்து கெட்டியா பிடிச்சிட்டார் தம்பி இது நாள் வரைக்கும் உனக்கு நான் எதுவுமே பண்ணல இப்போ நான் உனக்கு வந்து ஒரு நல்ல வழியை காட்டுறேன் வா அப்படிங்கிற மாதிரி உங்கள் கையை பிடிச்சிட்டு வாழ்க்கையில உயர்வுக்கு அழைத்து செல்ல போறார் இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க மேக்சிமம் வந்து மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க தினமும் நெற்றியில மஞ்சளை திருநீர் போல வைத்துக் கொள்வது சிறப்பு ஆண்களோ பெண்களோ அதே போல குருவாலதான் இப்போ நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பா போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் உங்களுடைய போன்லேயும் சரி இல்லை வீட்லயும் சரி குருபாடைய பணம் நம்ம கடல பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க அடிக்கடி அவரை பார்த்துக்கிட்டே இருங்க நல்லதே சிந்திங்க எனக்கு எல்லாமே நல்லதான் நடக்கும் ஒரு பணம் கேட்டே போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அவர் பணம் கொடுத்துருவாரு இந்த மாதிரி பாசிட்டிவா மட்டும் ஏஷன் திங்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க வெற்றியை அந்த கடவுளே இறங்கி வந்து தடுத்தாலும் தடுக்க முடியாது வாழ்த்துக்கள் குரு துணை குருவே துணை உங்களுக்கு குரு பகவானுடைய அருள் வேணும் குரு பகவான் உங்களுக்கு பிடிக்கும் நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் குரு பகவானை போற்றி போற்றி இந்த மந்திரத்தை எழுதுங்க இது எழுதும் பொழுதே நீங்க குரு வந்து உங்க மனசுக்குள்ள கொண்டு வந்துட்டீங்கன்னு அர்த்தம் நன்றிங்க